Kaveri வந்து Vijay மேலே வச்சிருக்க லவ்னால சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா நான் விஜயோடவே வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் காவேரியோட அப்பாவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தவங்க வந்து கதவை தட்டுறாங்க. இதை கேட்டதும் Kaveri வந்து ரொம்பவே பயந்துட்டு, ஏங்க யார் அங்கே இருக்கோம், இந்த டைம்ல எதுக்குங்க வந்து கதவை தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துக்கிட்டு, Kaveri நீ இங்கேயே ஒரு நிமிஷம் நில்லு, நான் போயிட்டு ஓப்பன் பண்ணிட்டு யாருன்னு பாக்குறேன். Kaveri இருந்துகிட்டு, ஏங்க நீங்க போகாதீங்க, உங்களுக்கு வேற அம்மா போட்டிருக்கு, அதுவும் இல்லாம போலீஸ் இந்த நேரத்துல வந்தாலும் வந்திருக்கும், அதனால நானே போயிட்டு கதவை ஓப்பன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri போயிட்டு கதவை ஓப்பன் பண்ண உடனே யமுனாவும் நிவினும் நிக்கிறத பார்த்துட்டு Kaveri வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. வா யமுனா, என்ன இந்த டைம்க்கு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்னாச்சு, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நிவினும் யமுனாவும் உள்ள போனதுக்கு அப்புறம் நிவின் இருந்துகிட்டு, யமுனா இங்க பாரு யமுனா, நீ அக்கா கிட்ட தேவையில்லாம ஏதாவது வார்த்தையில கோவத்துல பேசின அவ்வளவுதான் பாத்துக்கோ, நான் உன்கிட்ட பேசினது எல்லாமே உனக்கு ஞாபகம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன், அதை மனசுக்குள்ள நினைச்சிட்டு ஒழுங்கு மரியாதையா பேசு சரியா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பேசிட்டு இருக்கும்போது Kaveri வந்துட்டு, என்ன நிவின் ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க? இல்ல Kaveri, யமுனாவுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு சந்தேகம், நான் ஏன் இந்த டைம்ல அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாவே தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா, அதனால சரி உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு தான் நாங்க இது வரைக்கும் யமுனாவையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கேன். நிவின் இருந்துகிட்டு, ஆமா Kaveri, Vijay எங்க காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Kaveri இருந்துகிட்டு, தோ உள்ள வரைக்கும் ஒரு வேலை, அதை பார்த்துட்டு இருக்கிறத வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு Vijay அந்த டைம்ல வெளியில வரதை பார்த்துட்டு யமுனா வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. யமுனா வந்து கிட்ட போயிட்டு, ஏன் Kaveri அக்கா எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நீயும் Vijay மாமாவும் வந்து பிரிஞ்சிருக்கீங்கன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கீங்க. ஆமா யமுனா, அம்மாவுக்கு முன்னாடி மட்டும்தான் நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம், ஆனா நாங்க ரெண்டு பேரும் எப்பயும் போல எங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, அக்கா சாரிங்கக்கா, எங்களால தானே உங்களுக்கு தேவையில்லாம இந்த அளவுக்கு பிரச்சனை வந்துச்சு, இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்திருப்பீங்கல்ல. ஹே அதெல்லாம் ஏன் இப்ப பேசிக்கிட்டு, அதான் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்து தானே இருக்கோம், நாங்க ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டுக்கிட்டா இருக்கோம், அம்மாவுக்கு முன்னாடி மட்டும்தான் நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதா அர்த்தம். யமுனா வந்து மனசுக்குள்ளேயே அப்ப நிவின் சொல்றது எல்லாமே உண்மைதான் போல, நம்ம தான் தேவையில்லாம ஏதோ ஒரு சந்தேகம் மாதிரி பட்டுட்டு இந்த அளவுக்கு எங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை அதிகமா வந்திருக்குது, ச்சே இப்போதான் நம்மளுக்கும் Kaveri அக்காவை பத்தி புரியுது, ஆனா Kaveri அக்கா நம்மளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, நான் அவளை போய் சந்தேகப்பட்டுட்டேனே, நான் எதுக்காக இப்படி பண்ணேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நிவின் கிட்ட போயிட்டு யமுனா இருந்துகிட்டு, சாரிங்க நான் உங்களே தப்பாவே பேசிட்டேன்ல, Kaveri அக்காவையும் உங்களையும் கம்பேர் பண்ணியே பேசிட்டேன், ஆனா உங்க மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும், நான் அதை கூட யோசிக்கவே இல்லை பாத்தீங்களா. நிவின் இருந்துகிட்டு, யமுனா இது எல்லாமே உனக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்தேனே, இப்ப எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. Vijay இருந்துகிட்டு, நில்லுங்க, இப்ப எதுக்காக நீங்க வந்த உடனே போறீங்க, இருங்க காஃபி குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொன்னதும் யமுனா இருந்துகிட்டு, ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காவேரிக்காவே உங்களை கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்கிறா, அவங்களுக்கு ஏன் தேவையில்லாம வேலை. Kaveri வந்து யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றியா, நான் இங்க இருக்கிறத அம்மா கிட்ட சொல்லாத, நான் வந்து ஒர்க் ஷாப் போறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு தான் நிவின் கூடவே வந்தேன், அதனால தான் நான் வீட்டில் இருக்கும்போது நிவின் கிட்ட வந்து பேசினேன், எனக்காக நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா, நான் ஒர்க் ஷாப் போகணும்னு சொல்லிட்டு எங்க அம்மா கிட்ட போய் சொல்லிக்க, நீங்க கொஞ்சம் எடுத்து பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால நிவின் வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணாங்க. இதையெல்லாம் வந்து யமுனா கேட்டுட்டு, அக்கா நீ வந்து மாமாவை பார்த்துக்கோ, நான் கண்டிப்பா அம்மா கிட்ட போயிட்டு எதையும் சொல்ல மாட்டேன், நீ எப்ப அம்மா சரியாகுதோ அப்ப நீ ரிட்டர்ன் வந்து நம்ம வீட்டுக்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. Kaveri வந்து உள்ள போனதுக்கு அப்புறம் அப்பாடா இப்பதாங்க எனக்குமே நிம்மதியா இருக்கு, யமுனாவுக்கும் தெரிஞ்சு போச்சா, யமுனாவும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றா, இன்னும் அம்மா மட்டும்தாங்க, அம்மாவும் வந்து நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா நான் கண்டிப்பா உங்க வீட்டுக்கே வந்துருவேன்ல. ஏய் Kaveri நீ எதுக்காகவும் கவலைப்படாத, இவ்வளோ நாளா போயாச்சுல்ல, இனி கொஞ்ச நாள் தான், நீ கண்டிப்பா என்னோடவே வந்துருவ, இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. அந்த டைம்ல ஒருத்தவங்க வந்து காலிங் பெல் அடிக்கும் போது Kaveri வந்து ரொம்பவே பயந்துட்டு, என்னங்க இப்பதான் வந்துட்டு போனாங்க, அதுக்குள்ள திருப்பியும் வந்து யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு, ஏ Kaveri நீ இந்த டைம் போகாத, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. Vijay வந்து கதவை ஓபன் பண்ணி பார்த்த உடனே ராகினி நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா நீ என்னத்துக்கு இங்க வந்த, நாங்களே உங்களே தேடிட்டு இருக்கிறோம். ராகினி வந்துட்டு, ஏன் நாளா இங்க வரக்கூடாதா, நீங்க இங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நியூஸ் வந்துச்சு, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிவினும் யமுனாவும் வந்தாங்கல்ல, அந்த காரை நானும் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தேன், இங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் எப்படியும் நீங்க இங்க இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, அதனால நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நீ இருக்கிறத பார்த்துட்டு கண்டிப்பா நான் வந்து போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணதான் போறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. Vijay வந்து இதை கேட்டுட்டு பயங்கரமா சிரிச்சுட்டு, ஆமா நீ எல்லாம் ஒரு ஆளு, நான் வந்து உனக்கு போய் பயப்படுவானா, நீ யாரா வேணாலும் வர சொல்லு, நான் பாத்துக்கிறேன். Kaveri வந்து பேசுறது எல்லாமே கேட்டுட்டு, ஆமா யாரோ நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நம்ம போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து வெளியில வரும்போது ராகினி நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஓ நீயும் இங்கதான் நிக்கிறியா, அதானே பார்த்தேன், எங்கேயோ Vijay மட்டும்தான் இருப்பாரோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு தான் வந்தேன், நீங்க ரெண்டு பேரும் வசமா சிக்கிட்டீங்க. Kaveri இதை கேட்டுட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாரு ராகினி, Vijay க்கு வந்து அம்மா சரியானதுக்கு அப்புறம் உங்க அப்பா எங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சு ஒரு கை பார்த்துப்பாரு, அதுக்கப்புறம் உனக்கு தெரிய போகுது, நீ அழதான் போற. ராகினி வந்து வேகமா கை தட்டிட்டு, வாவ் சூப்பரா பேசுறீங்க Kaveri, இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ராகினி இதை கேட்டுட்டு கம்முன்னு இல்லாம பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு, அப்பா நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு பேருமே இங்கதான்ப்பா இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் பசுபதி இருந்துகிட்டு, இது போதும் ராகினி, இதுக்கு மேல நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். ராகினி வந்து அங்க இருந்து கிளம்பி போறாங்க. Kaveri இருந்துகிட்டு, ஆமா ராகினி நீ எதுக்காக வந்த, இப்போ எதுவுமே பேசாம நீ திருப்பியும் போற, அம்மா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது ராகினி அதை எதுவுமே கண்டுக்காம அங்க இருந்து கிளம்புறாங்க. பசுபதி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு, சார் சார் அந்த Vijay எங்க இருக்கிறாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க என் கூட வந்தீங்க அப்படின்னா விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதும் போலீஸ் இருந்துகிட்டு, யோ நீ கம்முன்னு இருயா, நீ வேற அன்னைக்கு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு கடைசியா அவங்க ஒய்ஃப் தான் நம்ம வந்து பிடிச்சோம், Vijay எங்க இருக்கிறாருன்னே தெரியல, உன் பேச்சு கேட்டுட்டு நான் திருப்பி அங்க போனேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த கெஸ்ட் ஹவுஸ்லயும் Vijay இருக்க மாட்டாரு. சார் இந்த டைம் மட்டும் எங்களை நம்புங்க சார், நீங்க என் கூட வந்தீங்கன்னா அந்த விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணிடலாம், இல்லைன்னா உங்களால கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்னதும், இங்க பாரியா நீ ஃபர்ஸ்ட் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டு Vijay அங்கதான் இருக்கிறாருன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லு, அதுக்கப்புறம் நான் வேணா வந்து Vijay அரெஸ்ட் பண்ணிட்டு போறேன், நீ ஒவ்வொரு டைமும் சொல்லிக்கிட்டே இருப்ப, நாங்க எல்லா இடத்துக்கும் வந்துகிட்டே இருப்போமா, அது எங்களால முடியாது. பசுபதி வந்து இதையெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ச்சே நம்ம அந்த Vijay எங்க இருக்கிறாருன்னு சொன்னாலும் இந்த போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணவே மாட்டேங்குதே, நம்மளே போயிட்டு விஜயை வந்து டீல் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது பசுபதி வந்து மனசுக்குள்ளேயே வேண்டாம் வேண்டாம், நம்ம ஏற்கனவே மீட் பண்ணி தான் நம்மளை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க, இதுக்கு மேல நம்ம அந்த விஜயை மீட் பண்ணவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Kaveri வந்து Vijay கிட்ட போயிட்டு, எனக்கு என்னமோ ராகினியும் இங்க வந்தா இல்லைங்க, கண்டிப்பா அந்த பசுபதிக்கு நியூஸ் போயிடும், எப்படியும் போலீஸ் வந்து நம்மளை தேடி வரதான் போகுது, எனக்கு பயமா இருக்குங்க. Vijay இருந்துகிட்டு வந்தா பாத்துக்கலாம் Kaveri, அந்த போலீஸ்லாம் இங்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு, எப்படிங்க நீங்க இவ்வளோ தைரியமா இருக்கீங்க? Kaveri நம்ம மேல தப்பே இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு அந்த போலீஸ் பார்த்து நம்ம வந்து பயப்படணும், இதுக்கு மேல நான் தைரியமா இருந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். போலீஸ் வந்து கெஸ்ட் ஹவுஸ் போயிட்டு விஜயை அரெஸ்ட் பண்ணுவாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.